பிஜேபிக்கு துரோகம். நீங்க எப்படி கட்சி நடத்துனீங்க? நாலு வருஷம் எப்படி ஆட்சி நடத்துனீங்க? நரேந்திர மோடி இல்லாம நடத்த முடியுமா அதிமுக? சொல்லுங்க. EPS அவர்கள் நடத்திருக்க முடியுமா? துரோகி அப்படின்னா EPS, துரோகத்துக்கு பேர் போனவர் அப்படின்னா EPS. இன்னைக்கு அவர் கூட இருக்கிறதுக்கு யாருமே தெரியாது. நீங்க பாக்குறீங்களா? வேலுமணி அவர்கள் இங்க பக்கத்துல பாக்குறீங்களா? நீங்க பாத்துருக்கீங்களா? விஜயபாஸ்கர் அவர்கள் பக்கத்துல பாத்துருக்கீங்க? யாருமே நீங்க விரும்பல அவரை, யாருமே விரும்பல இன்னைக்கு அவரை. அதனால சொல்றேன், மொத்த தமிழகமும் விரும்பக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார்கள், அது பாஜகவில் தான். மொத்த தமிழகமும் இவர்தான் எங்களுடைய எதிர்காலம் என்பது அது பிஜேபியில தான் இருக்கிறாங்க. அவருக்கு பேர் தான் திரு annamalai ஐபிஎஸ் அவர்கள். இந்த வாய்ப்புக்கு எனக்கு எப்பவுமே இது என்ன சொல்றதே தெரியல. யாரோ போட்டோ எடுக்கிறவங்க அப்படி திரும்பி எடுங்க சார் போட்டோ, என்னையே ஏன் சார் எடுக்கிறீங்க போட்டோ? இந்த மக்களை பாருங்க சார், இப்படி கொடையை பிடிச்சி நின்று இருக்கிறாங்க. உண்மையிலேயே சார் எனக்கு வாய்ப்பு வந்து தேனியில வந்து நின்றுடுவேன் சார். ஆனா இது ரிசர்வ் தொகுதியா இருக்கு சார். அதனால இந்த மக்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச மக்கள். உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லி, இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சு நீங்க கேட்டதுக்கு நன்றி சொல்லி, கேட்டு விட்டுடாதீங்க. இருபத்தி ஆறுல ஓட்டு பிஜேபிக்கு போடுங்க. தாமரை நிக்கும், எல்லா இடத்துலயும் தாமரை நிக்கும். தாமரைக்கு சொந்த தாமரை தோழமை கட்சிகள் நிப்பாங்க. அவங்க ஓபிஎஸ் அவர்களுக்கும் டிடி அவர்களுக்கும் எல்லாருக்கும் சேர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய ஆட்சியை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க குழந்தை குட்டிகளை கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை, வெளியே மாநிலத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, வேலை வாய்ப்பு தேடி ஓட வேண்டிய அவசியமே கிடையாது, வெளியே ஊருக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே தமிழ்நாடுக்கு வரும். ஒண்ணுமே இல்லாத உத்தரப்பிரதேசம் நீங்க எப்படி மாத்திருக்கோம் நீங்க போய் பாருங்க. ஒண்ணுமே இல்லாத பீகார் இன்னைக்கு எப்படி மாத்தி வச்சிருக்கோம் நீங்க போய் பாருங்க. ஒண்ணுமே இல்லாம இருந்தது குஜராத், ஒண்ணுமே இல்லாம இருந்தது, மத சண்டைகள் தானே அங்க இருந்தது. இப்ப நீங்க போய் பாருங்க, எவன் எடுத்தாலும் குஜராத்துக்கு போகணுன்றான், எங்க போனாலும் குஜராத்ல போய் அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணணுன்றான், அங்க போய் படிக்கணுன்றான். அது போல தமிழகத்துல மாத்தி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநிலமா மாத்தி எல்லாம் திருச்சி, சேலம், தேனி, எல்லாமே மதுரை, எல்லா இடத்துலயும் பிரம்மாண்டமா. தேனிக்கு வேணும் சார் ஏர்போர்ட், கேளுங்க சார். இங்க ஓட்டு போட்டாங்கன்னா ஏர்போர்ட் கொடுப்போம் சார், இங்க தேனி மாவட்டத்துக்கு கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம். மதுரையில இருந்து வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது, வாங்கி வருவோம். ஃபோர்வே ஃபோர்வே தானே வேணும் நமக்கு. எவ்வளவு தேவைகள் இருக்கு. ஒரு அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கா சார்? இங்க அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கா சொல்லுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ப்ரொபோசல் கொடுத்துருக்காங்களா ஸ்டேட் கவர்மெண்ட் இங்க வர்றதுக்கு? எதுவுமே பண்ணல சார். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவுமே பண்ணல சார். மொத்தத்தையும் ஏமாத்திட்டாங்க சார் திமுக அரசாங்கம். அதனால சொல்றேன், சார், கேந்திரிய வித்யாலயா பேரு நீங்க மாத்திட்டு திமுக வித்யாலயம் ஓகேன்னுவான். நீங்க பேரு கேந்திரன் அதான் பிரச்சனை உங்களுக்கு. பெரியார் வித்யாலயா ஓகே, கலைஞர் வித்யாலயா ஓகே, அவங்க நிறைய பேர் நடத்துறாங்களே. ஹிந்தியை எதிர்ப்போம், ஆனா நாங்க சிபிஎஸ்இ கல்வி நடத்துவோம். ஹிந்தியை எதிர்ப்போம், ஆனா ஒண்ணுங்க, ஹிந்தியை எதிர்த்தீங்க, ஹிந்திக்காக போராடினீங்க, கடைசியில நூறு ரூபாய் காயின்ல ஹிந்தியில தான் சார் இருக்கு, ஹிந்தியில தான் சார் இருக்கு. அதை முடிஞ்சு நிக்க வச்சார்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு வணங்கி நன்றி கூடி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
நன்றி. நகரத்தலைவர் மதிவாணன் அவர்கள்.
அருமையாக ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறை சகோதரர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் நமது கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் தேனி நகரம் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நரேந்திர மோடி, மோடி, மோடி.